வணக்கம். சத்தியமித்திரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. திருச்சி மாவட்டம் பாப்பாக்குறிச்சி தெற்கு காட்டூர் காவேரி நகரைச் சேர்ந்த க. ராஜராஜன், வயது 32. தந்தை பெயர் சி. கனகராஜ், ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர். டிஎம்இ படித்துவிட்டு என்டிடி வெல்டிங் இன்ஸ்பெக்ஷன் துறையில் அபுதாபியில் வேலை பார்த்து வந்த ராஜராஜன் இம்மாதம் நவம்பர் 17ஆம் தேதி நடைபெற்ற அவரது இல்ல புதுமனை புகுவிழாவிற்காக சொந்த ஊருக்கு வந்துள்ளார். மீண்டும் அபுதாபிக்கு டிசம்பர் 2 அன்று செல்வதற்காக விமான முன்பதிவும் செய்துள்ள நிலையில் நேற்று முன்தினம் நவம்பர் 24 அன்று ஞாயிறு மாலை சுமார் 5 மணி அளவில் அவரது நண்பர் அருள் மற்றும் இரு நண்பர்கள் சேர்ந்து அவரை காவிரி ஆற்றின் கல்லணைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு சென்று பூசத்துறை என்ற இடத்தின் அருகில் மது அருந்திவிட்டு அவர் நீரில் இறங்கி ஏறுவது போன்ற வீடியோவும் எடுத்துள்ளனர். அதன் பிறகு அவர் நீரில் மூழ்கிவிட்டதாகவும் தகவல் கூறியுள்ளனர். அதை கண்ட அக்கம் பக்கத்தினரும் ராஜராஜனை தேடி உள்ளனர். இது தொடர்பாக கல்லணை காவல் நிலையத்திற்கும் தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் அவரை தேடியுள்ளனர். 24ஆம் தேதி அன்று அவர் கிடைக்காத காரணத்தினால் நவம்பர் 25 காலை தீயணைப்பு துறையினரும் மீன்பிடி நண்பர்களும் அவரது நண்பர்களும் தேடியும் மாலை வரை அவர் கிடைக்கவில்லை. இந்நிலையில் நவம்பர் 26 இன்று காலை சுமார் 6 மணி அளவில் தோக்கூர் அருகில் நீரில் மிதந்தவாறு தீயணைப்பு துறையினரால் ராஜராஜன் கண்டெடுக்கப்பட்டுள்ளார். அதன் பிறகு அவரது உடல் தஞ்சை மாவட்டம் பூதலூர் மருத்துவமனைக்கு உடல் கூறு ஆய்விற்காக கொண்டு செல்லப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கல்லணை காவல்துறையினர் எஃப்ஐஆர் பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இறந்த க. ராஜராஜனின் நண்பர் அருள் கூறுகையில், அவர்கள் மது அருந்திய இடம் ஒன்று, அவர் வீடியோ எடுத்த இடம் ஒன்று, இறந்தவரின் செருப்பு கிடந்த இடம் ஒன்று என முன்னுக்கு பின்னான முரண்பாடான கருத்துக்களை கூறி வருகிறார். அவர்கள் இருவர் மட்டும்தான் சென்றார்களா அல்லது அவர்களுடன் எவரேனும் சென்றுள்ளார்களா, இது இயற்கை மரணம் தானா இல்லை இதில் ஏதேனும் குற்றப்பின்னணி உள்ளதா என்பதையும் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருச்சி தலைமை நிருபர் விஜய் யோகானந்த்.